குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மேம். ஒரு சந்தேகம் இருக்குது, மாஸ்டர்கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள். என்னென்னா, இப்போ நான் கண்ணாடி போட்டிருக்கேன், எனக்கு கொஞ்சம் கிட்ட பார்வை, அதனால் கண்ணாடி போட்டு பயிற்சி பண்ணலாமா இந்த ஆறாவை கண்ணில் அதிகாலை பார்க்கறதுக்கு? ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கண்ணாடி போட்டால் கொஞ்சம் கிளியராக தெரியும். அதனால் கண்ணாடி போட்டுட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணலாமா, இல்லை கண்ணாடி கழட்டிட்டு தான் ப்ராக்டிஸ் பண்ணணுமா? ஸோ அந்த சந்தேகம் மட்டும் எனக்கு கொஞ்சம் சொன்னால் போதும்.
வணக்கம் கரூர் சுந்தரராஜன். நீங்கள் ஆறா பார்க்கும்போது கண்ணாடி போட்டு தான் பார்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி விஷன் டிஃபால்ட் இருக்கனால தான் கண்ணாடி போட்டிருக்கோம். அது இல்லாமல் நீங்கள் ஆறா பார்த்தீங்கன்னா ஆறா டபுள் டபுளாக தெரியும், சரியாக தெரியாது. ஸோ கண்ணாடி போட்டே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.